ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எங்களோட ரொட்டின் இல்லை, ஐயோ ரொட்டின் வீடியோவாக எடுத்துறது ரொட்டின்னு வருது. நம்ம வெள்ளிக்கிழமை வந்து கார்த்திகை வருது. நமக்கு வந்துட்டு கார்த்திகை அப்பம் தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம இது செஞ்சு ரொம்ப நாளாக ஆகுது. இந்த கார்த்திகைக்கு கண்டிப்பாக நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து அதை செய்ய போகிறோம். கார்த்திகை அப்பம் மணி வந்துட்டு மணி 8 மணி ஆகுது. இப்போ தான் வந்துட்டு செய்ய போகிறோம். கொஞ்சம் 2-3 நாளாகவே கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால இவங்க வெளில போயிடுறாங்க. அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. இப்போ நைட்டுக்கு டிஃபன் செய்யணும். டிஃபன் செஞ்சுட்டு அப்படியே அந்த அப்பமும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்ய போகிறேன். எங்கள் தங்கச்சி பாப்பா அவங்கள மாதிரியா வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு இப்போ ஷார்ட்ஸ் நிறைய பார்க்குறதுனால பாட்டு பாடணுமாமா. அது எப்பயிலேருந்து நம்ம மிது இருக்குல்ல, மிது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ஸ்பீச்சு ஷார்ட்ஸு கூட போட்டிருப்போம் ஸ்கூலில் பேசின மாதிரி. அதை அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு நான் பாட்டு பாடுவேன்னு அது நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கு. மகளாமா பாட்டு பாடுறீங்களா? பாடுங்க. அப்பாட்ட பாடுங்க. அங்கே அப்பாவை பார்த்து அழகாக சத்தமாக பாடுங்க.
ம்.
சரி, நீ எல்லாம் நின்று பாடு. அப்பதான் அப்பா உனக்கு குர்குரே வாங்கிட்டு வருவாங்க.
சரி, சும்மா சும்மா அப்படியே ஆ.
பாடு. ம் சரி, அம்மாவை பார்த்து பாடு. ஆ பாடலையா?
நீ தானடா சொன்ன பாடுறேன்ட்டு, பாடு.
அப்பனா விடுங்க, அது பாடலையாங்க. நான் மெதுவாக சொல்லி நீங்கள் வீடியோ போடுங்க.
ம். மெதுவாக பாட சொல்லுவோம். நீ தானடா சொன்ன பாடுறேன்னு.
நைட்டு படுத்திருக்கோம், நைட்டு தூங்குறதுக்கு.
ம்.
நான் பட்டாம்பூச்சி பாட்டு பாடுவேன், வீடியோ எடுக்கணும் அப்பா அப்படின்னு நைட்டு வரைக்கும் சொன்னிச்சு.
ம்.
பாடுறா, பாடு. பாட மாட்டீங்களா? சரி, இன்னொரு கம்மல் எங்க? காதுல உள்ள கம்மல் எங்க? எங்க ஒரு கம்மலை காணும். பொழுதனைக்கும் இந்த முடியெல்லாம் அப்படி முறுக்கி குத்துவாங்கல்ல, அந்த முறுக்கி குத்துறது மேக்கப்பு தான் பொழுதுக்கு. வீட்டுக்குள்ள என்ன இங்கே பக்கத்துலலாம் பாப்பா வந்துட்டு வீட்டில் ஐயோ குழந்த பாப்பா இருக்கிற சவுண்டே தெரியலம்மான்னு பக்கத்தில் சொல்கிறாங்க. பொழுதனைக்கு ஏதாவது பேசினாதானே, பொழுதனைக்கு மேக்கப்பு தான். மேக்கப் கண்ணாடியை பார்த்துக்கிட்டு தலை சீவ. பாப்பாவுக்கு கிராஸாக இருக்கு ஓட்டை. ஏண்டா என்னடா ஓட போக மாட்டேங்குறா?
அந்த வேலை போவாங்க.
அந்த காலம் இப்படிதான் இருக்க. என்னடா அம்மாவுக்கு கண்ணு தெரியலடாங்க பிள்ளைங்க கிட்ட வாயேன், வாவே இல்லை. அப்பம் செய்கிறதுக்கு வந்துட்டு பச்சை அரிசி ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். அது கூட ஒரு 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், ஒரு தேங்காய் வந்து நல்லா திருவி நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே வந்து இனிப்புக்கு தேவையான அளவு இந்த வெல்லம் வந்துட்டு 2 வெல்லம் போட்டிருக்கேன். நாங்கள் அரை இனிப்பு சாப்பிட்றதுனால 2 வெல்லம் போட்டிருக்கேன். இது வந்து சர்க்கரை பாவால்ல வெல்லம் கரைஞ்சா போதும். நம்ம அந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றியே நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். ரொம்ப திக்காக போயிடக்கூடாது. இட்லி மாவு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். அதனால வந்துட்டு இந்த சர்க்கரை பாவை ஊற்றியே நம்ம அரிசியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த தேங்காயெல்லாம் வந்துட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இருடா இருடா வரேன்டா இருடா.
மிட்டாய் தான் அங்கனக்கு அங்கனே இருக்க கவருக்குள்ள சாப்பிட்டு சாப்பிட்டு ஒட்ட வச்சிருக்கு.
ம்.
தேங்காயெல்லாம் திருவிட்டு வந்துட்டு நம்ம என்னென்ன பொருள் சேர்த்து அரைக்க போகிறோம்னா, ஏலக்காய், பச்சரிசி நல்லா மதியமே ஊற வச்சுட்ட பச்சரிசி,
என்ன பண்றேன்னு பார்த்துட்டேங்க.
இது கூட நம்ம திருவி வச்சிருக்க தேங்காய். நான் தேங்காய் வந்துட்டு ஒரு தேங்காய் இல்லை, திருவி பார்த்தா ஒரு முடியே போதுமானதாக இருந்துச்சு. அதனால் ஒரு மூடி தேங்காய். சின்னதாக இருந்ததுன்னா ஒரு தேங்காய் வச்சுக்கலான்னு பார்த்தேன். திருவுனோன்னா நிறைய இருந்ததா, அதனால் வந்துட்டு ஒரு மூடி போதும்னு விட்டாச்சு. இது கூடயே வந்து நம்ம வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா சுடு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இதை ஊற்றி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
அதுலேயே ஊற்றி அரைச்சிக்கலாமா?
அப்புறம் திரும்ப கலந்தோம்னா நமக்கு அந்த இது
ஏன்டா? ஆ
நல்லா சொல்லு.
சொல்லு என்ன? ம்
என்ன பண்ண பார்த்துட்டேங்க.
ம் ம் ம். போடு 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 போடு. ஆ?
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
ம்.
டான்ஸ் பார்த்தீங்களா இல்லையா? இங்கே
போடு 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 போடு.
நம்ம வந்து அப்பத்துக்கு அரைச்ச பொருள் எல்லாமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அந்த சர்க்கரை தண்ணி காய்ச்ச தண்ணியே கரெக்டாக இருக்குது எனக்கு. நம்ம வந்து அப்பத்துக்கு பச்சரிசி, தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை, உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம் பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். எண்ணெயும் சூடாயிடுச்சு. அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அப்படியே முண்டு ஊற்ற வேண்டியதான். ரொம்ப சின்ன கரண்டியாக வச்சுருக்கேன்னா பார்த்துக்குவோம். ஒன்று ஊற்றி பார்ப்போம்.
இது என்ன கார்த்திகை ஸ்பெஷலா?
ஆமாம், அப்பம் பெரிய கரண்டி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று தான் ஊற்ற போகிறோம். சின்ன எண்ணெய் சட்டிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய கரண்டி.
இதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக வேண்டாம்ல.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இது கரெக்டாக வரும் பாரு. ஏ உப்பி வருது அழகா.
அதான் ஓட்டை வருது, பூரி மாதிரி உப்பி வருது பாருங்க. நல்லா உப்பி வந்திருக்கு. இதே மாதிரி.
பெரிய கரண்டியில் போட்டிங்கன்னா இப்போ இன்னும் கூட பெருசாக வரும்.
ஆமாம், இது ஓகேவா உங்களுக்கு?
ஆனால் இதுதான் கரெக்டாக இருக்குது சைஸு. ம்
ஏன்னா ஒன்று ஒன்று தான் ஒரு லேட் ஆகும்னு சொல்கிறேன்.
போதும் போதும், கரெக்டாக இருக்கும்.
இன்னொன்று ஊற்றி விடவா இப்போ?
இன்னொன்று ஊற்றி விடு.
ம்
நான் சொல்ல ஒன்று ஒன்று இல்லை, சின்ன இதுதான் கரெக்டாக இருக்குது.
ம் மேலே மேலையெல்லாம் ஊற்று.
அது இருக்கட்டும் விடு, வச்சு நம்ம என்ன இல்லைன்னா ஒரு பெரிய கரண்டியாக ஒன்றே ஊற்றி விட்டு இல்லை வேகாதாமல அது.
இந்த கரண்டி வச்சுக்கிறேன்.
சரி சரி.
இது ரொம்ப பொடிசாக வச்சுட்டேன். நல்லா உப்பி வந்துருக்கு. அது ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டுக்குவோம். எடுத்துடவாத
ம்
பாருங்க, நம்ம அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் எண்ணெயை மட்டும் நல்லா வடிகட்டிடுவோம்.
பார்த்து.
பா வெயிட்டாக இருக்குது சாமி இது.
ம் இதிலே ஊற்றாமல சின்னதுலேயே இப்போ பெருசில் ஊற்றினீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
வந்துருச்சு. எடுத்து வச்சா பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சின்ன கரண்டியில் ஊற்றுனா இப்போ கொஞ்சம் பெரிய அப்பமாக ஊற்றி பார்ப்போம். சூப்பராக உப்பி வருது பாருங்க. எனக்கு அப்படியே ஓட்டை வந்துடுது.
பூரி மாதிரிலாம் வருது.
அதான் அப்படியே கிளம்பி வந்து.
சாப்பிட்டா கரெக்டாக இருந்திருக்க ஒருத்தருக்கு.
ஆமாம், ஒன்று போதும் ஒருத்தருக்கு.
இது வந்து இட்லி, இது வந்து இப்போ நம்ம பச்சரிசி மாவுன்னு தனியாக அரைச்சி செய்கிறோம்ல. ஆனால் இது வந்து எங்கள் அம்மாலாம் வந்து இட்லி மாவு இருக்குல்ல, இட்லி மாவுலேயே வந்து வெல்லமெல்லாம் நல்லா திக்காக கரைச்சி அதில் ஊற்றி எங்கள் அம்மா இது மாதிரி ஊற்றி கொடுத்து நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிடுவோம்.
ம்.
இந்த மழை டயத்துலலாம் அப்போல்லாம் நம்ம அம்மா அப்பா அம்மாவுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸு புதுசு புதுசாக அதெல்லாம் கிடையாது. அந்த இட்லி மாவை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ, இந்த தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவோம்ல, பொரிச்சு அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், மாவை கரைச்சி எண்ணெயில் பொரித்து அதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவோம். அது எல்லாமே எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன பிள்ளையில வந்து இட்லி மாவு தான், வேறு தனியாக ஊற வச்சு அரைச்சினே கிடையாது. அதிரசம் சுடுவோம், கெட்டி உருண்டை, இந்த இட்லி மாவை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அதுதான் எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க சின்ன பிள்ளையில. இப்போ ஒன்று ஒன்றா வித்தியாசமாக எல்லாம் பண்ணுறோம். இப்போ இது நல்லா சமைச்சிருச்சு பாருங்க. அந்த அப்பத்துக்கும் இந்த அப்பத்துக்கும் அது இது குட்டியாக இருக்குது, அது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. எங்களுக்கு இங்கே அப்பா வந்துகிட்டு இருக்கிற போய் சாப்பிட்டு பார்க்கணும்னு தோணிட்டீங்க. இருங்க, சூடாக இருக்கும், இப்படிதான் இருக்கும் உள்ளார. வெளியில் கொஞ்சம் மொறுமொறுன்னு உள்ளார வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
நோக்கலாமா அந்த இடம் அப்படியே? சரி, சூடாக இருக்கு, வாங்கி வா. இந்த சாப்பிட்டு
அங்கேயே நின்று சொல்லு, வீடியோவில் சொல்லு நல்லா இருக்கான்ட்டு.
உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கா? ம்.
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு அப்போ. நம்ம வந்து சின்னதாக ஊற்றுனா சின்னதாக ஊற்றிக்கலாம், கொஞ்சம் பெருசாக ஊற்றினாலும் பெருசாக ஊற்றிக்கலாம். இது வந்துட்டு ஒருத்த ஒன்று சாப்பிட்டாலே போதும். இது வந்து இனிப்பு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப தான். நான் வந்து இனிப்பு எங்களுக்கு இதுக்கு அரை இனிப்பு கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப இனிப்பு நாங்கள் சாப்பிடாதனால எங்களுக்கு போதுமான அளவாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா 2-3 வெல்லம், 3 வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இந்த கார்த்திகைக்கு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம செஞ்ச மாதிரியே நீங்கள் அப்பம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம 3 லட்சம் வர இந்த 2024க்குள்ளேயாவது நம்ம 3 லட்சம் வந்துடலாம்னு நாங்கள் ஆசையாக இருக்கோம். அதனாலேயே மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு மீதம் கொஞ்சம் 2 அப்பம் தான் வரும், எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்துட்டு அப்படியே நைட்டு டிஃபனுக்கு ரெடி பண்ண வேண்டியதான் நாங்கள். இது வந்து நம்ம மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது இது. அதனால் வந்து நம்ம காலையில் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ணுன்னு கிடையாது, மறுநாளும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நான் வந்துட்டு மறுநாள்லாம் வச்சுக்க மாட்டேன். இங்கே பக்கத்தில் அக்கா இருக்காங்களா, நான் போய் அவங்களுக்கு இப்போ 2 ஆளுக்கு 2 கொடுத்தேன்னா முடிஞ்சிடும்.
ரெண்டு வரும். பார்க்க ஆனால் உங்களுக்கு இது கொஞ்சமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ நான் ஒன்று அவங்க ஒன்று சாப்பிட்டுட்டோம். 2 4 6 8 10 அப்பம் வருது. ஒரு சின்ன கப்புல நான் அரிசி போட்டிருந்தேன். எங்களுக்கு வந்து 10 அப்பம் வருது.